திருமணத்துக்கு பிறகு மஞ்சள் கயிறு தாலி அணிந்து இருப்பதற்கான காரணம் பற்றி கீர்த்தி சுரேஷ் அளித்திருக்கும் பேட்டி தான் தற்போது இணையத்தில் ரொம்ப வைரலாயிட்டு இருக்கு. தென்னிந்திய சினிமா உலகில் மிக பிரபலமான நடிகையில் ஒருத்தங்க தான் கீர்த்தி சுரேஷ். இவங்க சினிமாவில் நுழைஞ்ச குறுகிய காலத்திலேயே பெரிய நடிகர்களோட திரைப்படங்கள் நடித்து முன்னணி நடிகையாக திகழ்ந்து வந்தாங்க. இவங்க தமிழ் மொழியில் மட்டும் இல்லாமல் மலையாளம், தெலுங்கு, இந்தி சொல்லி பிற மொழி படங்கள் நடிச்சிருக்காங்க. மேலும் நடிகை கீர்த்தி சுரேஷ் பழம்பெரும் நடிகை சாவித்ரி அவர்களோட வாழ்க்கை வரலாறு படத்தில் சிறப்பாக நடித்ததற்காக தேசிய விருதும் பெற்றிருந்தாங்க. தற்போது இவங்க பாலிவுட்டில் நடிச்சிருக்காங்க. அந்த வகையில் கீர்த்தி சுரேஷ் சமீபத்தில் வெளியான பேபி ஜான் திரைப்படத்தில் நடிச்சிருப்பாங்க. இந்த படம் தமிழில் வெளியான தெறி படத்தோட ரீமேக் ஆகும். வருண் தவான் நாயக் கதாநாயகன் நடித்திருக்கும் இந்த படத்தை இயக்குனர் அட்லி தான் தயாரிச்சிருப்பாரு. பல எதிர்ப்புகளுக்கு இடையே வெளியான இந்த படம் மக்கள் மத்தியில் கலவையான விமர்சனங்கள் பெற்று வருகிறது. இதற்கிடையில் நடிகை கீர்த்தி சுரேஷ் ஆண்டனி இருவரும் பதினஞ்சு வருஷமா காதலிச்சு வந்துட்டு இருக்காங்க. தற்போது ஆண்டனி துபாயில் செட்டில் ஆயிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இதை கீர்த்தி சுரேஷ் உறுதி செய்திருக்கிறாங்க. கடந்த டிசம்பர் பன்னெண்டாம் தேதி கோவாவில் பிரம்மாண்டமாக கீர்த்தி சுரேஷோட திருமணம் நடைபெற்றிருந்தது. இந்த திருமணம் இந்து கிறிஸ்துவ முறைப்படி நடைபெற்றிருந்தது. மேலும் இந்த திருமணத்தில் விஜய், அட்லி உட்பட பல பிரபலங்கள் கலந்து கொண்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நெருங்கிய உறவினர்கள் மற்றும் நண்பர்களுடன் இந்த திருமணத்தில் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்திருக்கிறாங்க. திருமணம் முடிந்த கையோடு இவங்க பேபி ஜான் படத்தினுடைய ப்ரொமோஷன் பணியில் இருந்து ஈடுபட்டிருக்காங்க. இதற்காக இவங்க மாடர்ன் ட்ரெஸ்ல வந்தாலுமே கழுத்துல மஞ்சள் நிற தாலியோட தான் வந்திருக்காங்க. இது ரசிகர்கள் மத்தியில் பாராட்டை பெற்றிருந்தது. அது மட்டும் இல்லாமல் திருமணம் முடிந்து எந்தவித கொண்டாட்ட கொண்டாட்டத்திலும் ஈடுபடாமல் தன்னுடைய பட ப்ரொமோஷனில் தான் கீர்த்தி சுரேஷ் பிஸியாக இருந்திருக்காங்க. இது பலருக்கும் ஆச்சரியமாக இருந்தது. இந்நிலையில பட ப்ரொமோஷனுக்காக அளித்த பேட்டியில கீர்த்தி சுரேஷ் திருமணம் முடிந்து மூன்று வாரங்களுக்கு மேல் ஆகியும் நான் மஞ்சள் கயிற்றை போட்டிருப்பது குறித்து சிலர் கேள்வி கேட்டிருந்தாங்க. மஞ்சள் கயிறு ஒரு குறிப்பிட்ட நாட்களுக்கு கழட்டக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதனால் தான் நான் அதை அணிந்திருக்கிறேன். ஜனவரி கடைசியில் நல்ல நாள் பார்த்து மஞ்சள் கயிற்றை மாற்றுவேன். நான் தாலியை புனிதனமாகவும் சக்தி வாய்ந்ததாகவும் நினைக்கிறேன். அதை அணிவதில் எனக்கு ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்குதுன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த ஒரு விஷயம் இவங்க சொன்னது எல்லாருக்குமே ஆச்சரியத்தை ஏற்படுத்தலாம். பொதுவாக நம்ம தமிழ் கலாச்சாரத்தும் சரி, மலையாள கலாச்சாரத்தும் சரி, இந்த தாலி சென்டிமெண்ட் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து எல்லாராலுமே பார்க்கப்படுற ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம். அதை தாண்டி இந்த தாலியை வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு குறிப்பிட்ட நாள் வரைக்கும் அதை வந்து எதுவுமே மாற்ற மாட்டாங்க. மஞ்சள் கயிறு வந்து மாற்ற மாட்டாங்க. ஏன் அப்படின்னா அந்த ஈரம் காயிற வரைக்கும் பார்த்தீங்கன்னா அது ஒரு விடாப்பிடியான கெட்டியை கொடுக்கும். அந்த மாதிரி அவங்களோட வாழ்க்கையில் அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருப்பாங்கன்னு சொல்லி பெரியவங்க சொன்ன ஐதீகத்தினால கீர்த்தி சுரேஷ் இந்த மாதிரி ஒரு பேட்டியை கொடுத்துருக்காங்க. இது மிகப்பெரிய ஆச்சரியம் என்னன்னா, ஒருத்தங்க திருமணம் ஆனதுக்கப்புறம் பார்ட்டி அந்த மாதிரிலாம் போவாங்க. அதை விட்டுட்டு கீர்த்தி சுரேஷ் வந்து தன்னோட பட ப்ரொமோஷனுக்காக கீழே வேற லெவலில் இறங்கி வேலை பார்த்துருக்காங்க. படம் பெருசாக வந்து ஹிட் ஆகல இல்லைனாலுமே அந்த டெடிக்கேஷன் நம்ம பாராட்டுற மாதிரி கீர்த்தி சுரேஷ் இந்த சம்பவம் வந்து எல்லாருக்குமே ஆச்சரியத்தை கொடுக்குது. அதை தாண்டி அவங்களோட ரசிகர்கள் வந்து இதை பெருமையாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன அவங்க வந்து சினிமாக்காரங்களாக இருந்தாலும் அவங்களும் மனிதர்கள் தானே, அவங்களுக்கும் திருமண வாழ்க்கை இதெல்லாம் வந்து ஒரு ஆறுதலாகவும் வரப்பிரசாதமாகவும் இருக்கும்னு சொல்லி அவங்கள பாராட்டியிருக்காங்க. இந்த ஒரு விஷயம் தான் சமூக வலைத்தளம் இப்போ சம வைரலாக போயிட்டு இருக்கு. இதை பற்றி உங்கள் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்க. மறக்காம நம்ம சினி ஜங்ஷன் சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே.